இப்ப புதுசா ஒரு கல்லூரி ஆரம்பிச்சிருக்காங்க போன வருஷம். அது எந்த ஏரியாங்க? சிட்டாம்பூண்டி ஏரியால அரசு கலை கல்லூரி. அங்க ஒரு கல்லூரி ஆரம்பித்தால் முதல்ல அங்க பேருந்து நிலையம் தான் வைப்பாங்க. என்னவா வைப்பாங்க? ஏன்னா பசங்க படிக்கிறதுக்கு பேருந்துல பத்திரமா வந்து ஏறி போகணும். பேருந்து நிலையம் இல்ல. ஆனா என்ன வச்சிருக்காங்க? டாஸ்மாக். அப்ப என்ன நீங்க சொல்றீங்க? அந்த கலை கல்லூரியில 50 வயசு 60 வயசு ஆளுங்களா படிக்கிறாங்க? 15 18 வயசுல இருந்து 30 வயசு வரைக்கும் இருக்கக்கூடிய பசங்க தானே படிக்கிறாங்க. அப்ப அந்த 18 வயசு பசங்களை குடிக்க சொல்றீங்களா? கலைக்கல்லூரி ஆரம்பித்து விட்டு பேருந்து நிலையம் வைக்கவில்லை, அங்க போய் டாஸ்மாக திறந்து வச்சிருக்கீங்களே, அப்ப அந்த குழந்தைங்க எல்லாம் போய் குடிங்கன்னு உங்களுக்கு சொல்லி கொடுக்குற மாதிரி தானே அர்த்தம். இதுவா ஒரு அரசாங்கம்? நீங்க தான் இதுதான் ஒரு மக்களை பாதுகாக்கக்கூடிய லட்சணமா? ஒரு ராஜானா எப்படி பாதுகாக்கணும்னு செஞ்சி கோட்டையை பார்த்து நம்ம கத்துக்கணும். ஆனா இங்க இருக்கிற அரசாங்கத்துல நிறைய பேர் குழந்தைங்களே பாதுகாக்கல, பெண்களுக்கு அதுக்கு வேற பாதுகாப்பு இல்ல. பள்ளிக்கூடத்துல பாத்தீங்கன்னா இப்ப மதுவுக்கு அடிமையானவங்க எல்லாம் என்ன பெரிய பெரிய ஆம்பளைங்களா தான் இருக்கிறாங்க, எல்லாம் வைன் ஷாப்க்கு போறாங்க. ஆனா குழந்தைங்க, ஸ்கூல் பசங்க எல்லா இடத்துலயும் நீக்கமற கிடைப்பது போதை, கஞ்சா. போதை பொருள் சின்னதா டேப்லெட் மாதிரி இருக்குதான், மிட்டாய் மாதிரி இருக்குதான், ஸ்டாம்ப் மாதிரி இருக்குதா, விலை ரொம்ப கம்மி. இதுவாவது 140 ரூபாய் 150 ரூபாய் எது இந்த குவார்டர் விலையெல்லாம். ஆனா இதெல்லாம் மிட்டாய் விலை தான். அதை வாங்கி அப்படியே வாயில போட்டுக்கிட்டு அந்த பசங்களுக்கு என்ன பண்றோம்னு தெரியல. அவங்க பாட்டு நடந்து போய் சில பேரு தற்கொலை எல்லாம் பண்ணிக்கிறாங்களாம், தூக்கு மாட்டிக்கிறாங்க, தற்கொலை பண்ணிக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு புத்தி எதுவும் சரி, புத்தி அவங்க நல்லா தான் இருக்காங்க. போதை பழக்கத்துல புத்தி வந்து ஒரு மாதிரி மயக்க நிலைக்கு போனதுனால என்ன பண்றதுன்னு தெரியாம அவங்க இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் எல்லாம் தற்கொலைக்கு முயல்றாங்க. அது மட்டும் இல்லாம பெண் குழந்தைங்களை கூட்டிட்டு போய் பாலியல் வன்கொடுமை. இதான் பெண்களுக்கு பாதுகாப்புன்றது சுத்தமா கிடையாது. குடிச்சிட்டு வர ஆம்பளைங்க என்ன பண்றாங்க? நல்லா வீட்டுக்கு வந்து பொண்டாட்டிங்க திருப்பி அடிப்பாங்களா? யாராவது திருப்பி இனிமேல் திருப்பி அடிப்பீங்களா? ஆமா ஆமா, அது பாருங்க. அதாவது அடிக்க மாட்டாங்கன்ற நம்பிக்கையில மனைவிமார்கள் மீது, ஏன்னா கணவன்மார்கள் குடிச்சிட்டு வந்து கை வைக்கிறாங்க, குழந்தைங்களையும் அடிக்கிறாங்க, சின்ன சின்ன குழந்தைங்களை போட்டு அடிக்கிறாங்க. எதுக்கு? காசு வேணும். ஒரு காசு இருந்தாதான் அவங்க போய் கடைக்கு போக முடியும்ன்றதுக்காக மனைவிமார்களை போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. வடிவேல் படத்துல எல்லாம் இந்த மாதிரி நான் காமெடி எல்லாம் நம்ம பார்ப்போம்ல, குடிச்சிட்டு வந்து அடிக்கிறாங்க அப்படின்னு. அதெல்லாம் பார்க்க காமெடியா இருக்கும். ஆனா நிஜமாக அனுபவிக்கும் பெண்களுக்கு தான் அதோட வேதனை தெரியும் இல்லையா? என்னடா இது, எவ்வளவு அசிங்கம், எவ்வளவு கஷ்டம், உடம்பெல்லாம் என்ன ஆவறது. எத்தனையோ பெண்கள் ஆஸ்பத்திரிக்கெல்லாம் போறாங்க.